ஆச்சாள்புரம் போவோமா? ஆச்சாள்புரம் திருவள்ளூர் பெருமணம், திருமணம் நடந்த இடம். ஞானசம்பந்த பெருமான் திருமண கோலத்துடன் ஜோதியுள் கலந்த திருத்தலம். இன்னைக்கு முழுக்க நம்ம பார்த்ததெல்லாமே ஓதுவார் நமக்கு கொடுத்திருக்கிற பாடல்கள் எல்லாமே அற்புதங்கள் விளைந்த வரலாற்று பதிவுகள். அதனால இதுக்கு முக்தி தலம் என்றும் பெயர். இந்த தலத்துக்கு சீர்காழி சாலையில இருக்குது, சிதம்பரம் சீர்காழி சாலையில. இறைவன் யார் இங்க? சிவலோக தியாகேசர், பெருமணமுடைய மகாதேவர் அப்படின்னு அவர் பேரு. இறைவி வெண்ணீரு உமை நங்கை அப்படின்னு பேர் அவருக்கு. ஸ்வேத விபூதி நாயகி, விபூதி கல்யாணின்னு சொல்றாங்க. வெண்ணீற்று உமை நங்கை. மாமரம் தான் தலைமரம், பஞ்சாட்சர தீர்த்தம் இதெல்லாம் இருக்கு. மகரிஷிகள் எல்லாம் வழிபட்ட இடம். காக்க புஜண்டம் ரிஷி ஐக்கியமான சிறப்புடைய திருத்தலம் என்றும் இதை கொண்டாடுகிறார்கள். இதுக்கு வந்து நமச்சிவாய திருப்பதிகம் என்றும் ஒரு சிறப்பு பெயர் உண்டு. ஏன்னா சம்பந்த பெருமான் பெற்றோருடைய விருப்பப்படி திருமணம் புரிந்து கொண்டு மனைவியுடன் சுற்றம் சூழ எப்படி இருக்கும் பாருங்க அந்த காட்சி. எத்தனை பேர் கூட வந்திருப்பாங்க? ஐயாவுக்கு திருமணம்னா எத்தனை பேர் வந்திருப்பாங்க கூட. எல்லாரும் திருவள்ளூர் பெருமணம் ஆலயம் வந்து இறைவனை வந்து வழிபட்டு நிற்கிறார்கள். அந்த கோயிலில் வந்து ஒரு பெரிய ஜோதி தோன்றி ஒரு வாயிலையும் காட்டியது. என்ன அழகா இருக்கு நினைச்சு பார்க்கவே. ஒரு பெரிய ஜோதி பிழம்பு தோன்றி அதில் உள்ளே நுழைவதற்கு ஏதுவாக ஒரு வாயிலையும் திறந்து காட்டியது. வாங்கன்றார். வாங்க, எல்லாருக்கும் முக்தி அப்படின்னா மனுஷன் மனதில்ல அப்பவும் தயங்குகிறார்கள். இல்லை ஒரு வேணா ஒரு காஃபி சாப்பிட்டு வந்துட்டுமா, இல்லை அந்த மாதிரி எல்லாத்துக்கும் நமக்கு ஒரு அந்த அந்த நேரத்துல ஒரு தயக்கம். அப்பா அப்பா அப்படி வருது. அப்புறம் அவர்களுக்கு வந்து நமச்சிவாய, அவர்களை அப்போதும் கோவப்படாம விட்டுட்டு போகாம நமச்சிவாய மந்திரத்தினுடைய மேன்மையை கூறி இந்த நமச்சிவாய திருப்பதிகம் பாடி தன்னோட வந்தவர் எல்லாரும் அந்த ஜோதியில் கலக்குமாறு அவர் செய்தார். இத்தனை பேர் வந்து ஒன்றாக முக்தி அடைந்ததுங்கிறது நீங்க கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது. சுவாமி விவேகானந்தருடைய கனவுகளில் அது ஒன்று.
நான் சொர்க்கத்திற்கு செல்லும் பொழுது என்னுடைய ஏழை மக்கள் ஆயிரம் பேரையாவது கூட்டிச் செல்ல வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டார் அவர். I will invade the heavens with hundreds of my millions of my fellow human beings அப்படின்னார் அவர். இங்க இருந்து ரொம்ப சர்வசாதாரணமா வந்து வாங்க போலாமா நம்ம போ அப்படிங்கிற மாதிரி, பாரதிய வித்யா பவன் போவோமான்ற மாதிரி டக்குன்னு அப்படி கூட்டிட்டு போயிட்டார். மனைவியோடு அந்த ஜோதியில் அவர் புகுந்து இறைவனுடைய திருவடியை சேர்ந்தார் அப்படின்ட்டு நம்ம பார்க்கிறோம். சம்பந்தரோடு சேர்த்து திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீலக்க நாயனார், அப்போ நாலு நாயன்மார்கள் ஒன்றாக அந்த ஜோதியிலே கலந்து விடுகிறார்கள் என்பது வரலாறு. நம்மாவுக்கு தோத்திர பூர்ணாம்பிகை என்று பெயர் திருமணமானது. நம்முடைய தீவினைகள் அகல, நாம் செய்த பாவங்கள் நீங்க, நமக்கும் இறைவனுடைய அடி கிடைக்க இந்த காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நமக்கு இதுதான் பாடம், நமக்கு இதுதான் ஓடம், இதுதான் நம்மை அங்கே அந்த கரையிலே கொண்டு சேர்க்கும் என்பதை உணர்ந்து ஐயா அவர்கள் பாடும் பொழுது இந்த பாடலை நாம கேட்போம். என்ன பண்ணோம்?
கௌசிகம்.
கௌசி.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓது வார்த்தமை நன்னேரிக்கு உய்ப்பது காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓது வார்த்தமை நன்னேரிக்கு உய்ப்பது வேதம் நான்கினு மெய்ப்பொருள் ஆவது வேதம் நான்கினு மெய்ப்பொருள் ஆவது நாதல் நாமம் நமச்சிவாயவே. ஏ நந்தி நாமம் நமச்சிவாய சந்தையார் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்தவல்லார் எல்லாம் வந்த பாசம் அறுக்க வல்லார்களே வந்த பாசம் அறுக்க வல்லார்களே. ஏ ஏ
அப்பா, ஒரே ஒரு வார்த்தை தான் இல்ல, காதல் கொண்டுன்னு போடல, காதலாகி அப்படிங்கிறார். ரொம்ப மிக முக்கியமான ஆழமான குறிப்பு ஒன்றை நான் இதுல பார்க்கிறேன். அதாவது நம்முடைய உடம்பிற்கு புலன்கள் பொறிகள் இருக்கின்றன. அதற்கு பின்னால் மனம் ஆகிய தளம் இருக்கிறது, எண்ணமயமான மனம் இருக்கு. அதுல எது நல்லது கெட்டது என்று பகுத்து அறியக்கூடிய சக்தியான புத்தி ஒன்று இருக்கு. ஆனா இதை இவை எல்லாமே நம்முடையவையே தவிர இவை நாம் அல்ல. நமக்கு வழங்கப்பட்ட கருவிகளே தவிர இவை நாம் அல்ல. உண்மையான நாம் இவை அல்ல. இந்த தேகம், புலன்கள், பொறிகள், மனம், புத்தி இவற்றுக்கு அப்பால் இருக்கின்ற ஒரு தளம், அதற்கு பெயர் சித்தம். அதுதான் கான்சியஸ்னஸ் என்று சொல்கிறார்கள், சித்தம். அந்த சித்தத்துக்கு சித்தத்தோடு இருப்பதுதான் ஆன்மா. ஆன்மாவும் சித்தமும் சித்தமும் விளக்கும் வெளிச்சமும் போல இரண்டு போல் தெரியும் ஒன்றே ஒன்று, அப்படி இருக்கு. இப்ப இந்த சித்தத்தில் தான் நம்முடைய வாசனை பதிவுகள் எல்லாமே இருக்கு. பூர்வ ஜென்ம வாசனைகள், நினைவுகள், நம்முடைய விருப்பங்கள், வேட்கைகள், வெறுப்புகள் எல்லாம் சேர்ந்து அங்கே இருக்கிறது. அது மனத்தில் பட்டு, அது புலன்களில் பட்டு, பொறிகளில் பட்டு, வெளிப்பொருளோடு தொடர்பு கொண்டு திரும்பி வந்து இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது.
இந்த சித்தத்தினுடைய சிறப்பு என்னவென்று கேட்டால், இதிலே நாம் எதை வேரூன்ற செய்கிறோமோ அதுவாக இந்த சித்தம் மாறிவிடும். ரொம்ப சாதாரணமான ஒரு வசனம் நாம் கேட்கிறோம், சித்தம் போக்கு சிவம் போக்கு அப்படின்ட்டு. சித்தர்களுடைய போக்கு சிவனுடைய போக்கு என்று நம்ம பொருள் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு என்று ஒரு கொள்கை கிடையாது, அவர்களுக்கு என்று ஒரு போக்கு கிடையாது, அவங்களுக்கு ஒரு அஜெண்டா கிடையாது, நிகழ்ச்சி நிரல் கிடையாது. இருப்பதெல்லாம் அவருடைய சித்தத்தில் இருப்பதெல்லாம் சிவம். சிவம் முழுக்க அந்த சித்தத்தை வியாபித்துக் கொள்கிறது. அதனால் அவன் எப்படி செலுத்துகிறான், இங்கே போய் நில்லுன்னா நிற்கிறாங்க. எதுக்கு இவங்க தெரிகிறார்கள், எதற்கு இவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள், ஏன் சாப்பிடுகிறார்கள், எதுவுமே தெரியாது. எதுக்குமே ஒரு நேரம், எந்த கட்டளைப்படியும் இருக்காது. சிவன் இயக்குவது அது இவர்கள் இயங்குவார்கள். அப்படி இருக்கும். அப்படி இந்த சித்தம் முழுதும் சித்தத்தினுடைய இன்னொரு சிறப்பு, அது நம்ம எதை வந்து அதுல ஆசைப்பட்டு விரும்பி அதுல அதுல பதிய வைக்கிறோமோ அது இல்லாத எதையும் இது வெளியே தள்ளிவிடும். அது இல்லாத எதையும் அது வெளியே தள்ளிவிடும். முழுக்க முழுக்க அதுவே அங்கே வியாபித்துக் கொள்ளும். அப்படி சித்தம் முழுக்க சிவமயமாக இருப்பதுதான் காதலாகி. ஓ, அது வெறும் உணர்ச்சி அல்ல. தொடக்கத்தில் காதல் என்பது ஒரு உணர்ச்சி தான். ஆனா அது பெருக பெருக, மனம் உருக உருக, திரைகள் விலக விலக, சிவனே அங்கு வியாபித்து நிற்கும் பொழுது காதல் வந்து பெரிய பரிமாணத்தை எய்துகிறது. சிவமயமாவதுதான் காதலாகி. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சொ ஒரு வாக்கு சொல்லுவார்கள், திருவண்ணாமலையில் ஒருத்தர் சொல்லி கேட்ட, கொடுக்கப்படுவது உருக்கம், அதற்கு தடுப்போ தருக்கு தடிப்பு. இந்த ஆணவங்கிற தடிப்பு அது எப்படி கரைன்னா உருக்கத்தில் தான் அது வந்து விலகும். இந்த உருக்கம் என்பது நாம விரும்பி பெறக்கூடிய ஒன்று அல்ல. தொழுது தொழுது நிக்கணும், அது நமக்கு வழங்கப்படும். அப்போ இந்த உருக்கம் வந்து அதுதான் கசிந்து. இந்த கசிவு ஏற்பட்ட கண்ணீர் மல் எப்பவுமே வந்து அப்படியே இந்த கண் மல்குதல் என்பது இங்க நெஞ்சினுடைய ஈரத்தை குறிப்பிடுகிறது. இங்க இருக்கக்கூடிய ஈரத்தினுடைய எதிரொலிதான் கண் பனிப்பு. அப்படி இருக்கு. இந்த இதை வந்து நினைக்க நினைக்க அப்படியே நம்மளை அப்படியே புரட்டி போடக்கூடிய வரிகள். இந்த ஒரு வரியை என்னால் தாண்ட முடியலையே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி. அதுக்கப்புறம் மீதி எல்லாம் இன்சிடென்டல், தன்னை போல நடப்பவை. எப்படியாவது நம்ம வந்து சிவனை, சிவத்தை விடாப்படியாக பிடித்து கொண்டு அது மட்டுமே நம்முடைய சித்தம் முழுக்க பரவ வேண்டும் என்பதே நம்முடைய கோரிக்கையாகவும் இருக்க வேண்டும், நம்முடைய முயற்சியாகவும் இருக்க வேண்டும், நம்முடைய கனவாகவும் இருக்க வேண்டும். கபாலீச்சரத்தில் இருந்து நாம் இந்த பாடல்களை ஐயா பாடக் கேட்டு இன்புற்றுக் கொண்டிருக்கிறோம். இந்த கனவை, இந்த கோரிக்கையை அவன் நிறைவேற்றி வைப்பான். இந்த முயற்சிக்கு அவன் முழு ஆதரவு கொடுத்து இதிலே வெற்றி தருவான் என்று சொல்லி உங்கள் அனைவர் சார்பிலும் ஓதுவாரை பணிந்து அவருக்கு நன்றி சொல்லி நம்ம மீண்டும் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் சிவராத்திரி திருநாள் வாழ்த்துக்கள். ஐயா, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.